ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் ஹாப்பியாக அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புகிறேன். அண்ட் சேம் டைம் கந்தசஷ்டி திருவிழா திருச்செந்தூரில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு இல்லையா? ஸோ எல்லாரும் அந்த சூரசம்ஹாரத்தை கண்குளிர கண்டு முருகன் அருளை பெற்றிருப்பீங்க. சரி, கந்த சஷ்டி விரதம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நாம் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவோம். அதனோட உண்மையான அர்த்தம் என்னடானா, சஷ்டியில் விரதம் இருந்தால் தான் நம்மளோட கர்ப்பப்பையில் கர்ப்பம் தரிக்கும் என்பது உண்மையான ஐதீகம், தாந்திரிகமும் கூட. யார் ஒருவர் வந்து இந்த சஷ்டி விரதத்தை முழுமையாக வந்து கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ன்றது தான் இந்த சஷ்டி விரதத்துடைய தாந்திரிகம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, அதை சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு மாற்றிட்டாங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விரத முறை. விரத முறையில் மிளகு விரதம், பால் பழம் விரதம், ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தி விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்க ஒரு ரகம். இன்னொன்று, மூன்று வேளையும் உணவை வந்து அரை வயிறாக உட்கொண்டு விரதம் இருக்கிறவங்களும் விரதம் இருந்திருக்காங்க. ஸோ உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டிங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இந்த ஏழு நாளுமே தானங்கள் செய்யணும். முதல் நாள் சஷ்டி விரத பூஜை நிறைவு செஞ்ச உடனே பாலாடையை தானமாக தரணும். இரண்டாம் நாள் தானம் வந்து தாம்பூலம் வந்து தானமாக தரணும். மூன்றாம் நாள் தானம், நான்காவது நாள் தானம் வந்து சந்தனம், ஐந்தாவது நாள் தேன், ஆறாவது நாள் வந்து ஒரு நாலு பேருக்கு வந்து அன்னதானம் இடணும். கடைசி ஏழாவது நாள் வந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் உங்களால் முடிந்த ஒரு சின்ன உதவி ஏதாச்சும் செய்யணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்லோகம், மந்திரம் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. கந்த சஷ்டி விரதம்னா கண்டிப்பாக வந்து கந்த சஷ்டி தான் வந்து வீட்டில் வந்து பாராயணம் செய்யணும். அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டியை வீட்டில் டிவிலேயோ மொபைல்லையோ போட்டு விட்டுடலாம். இன்னும் எளிமையாக பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொன்னீங்கன்னா ஒரு முறை கந்த சஷ்டி கவசம் படித்ததுக்கு சமம். அது என்ன மந்திரம்னு பார்க்கலாம். ஓம் I'm cream வேல் காக்க ஓம் I'm cream வேல் காக்க. இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொன்னீங்கன்னா ஒரு முறை கந்த சஷ்டி கவசம் படித்ததுக்கு ஈக்குவலான ஒரு மந்திரம் இது. இப்போ உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கலாம், என்ன இவங்க கந்த சஷ்டி விரதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க, எனக்கு தெரியும். இது மாதிரியான ஒரு விரதம் கந்த சஷ்டி கவசம் அன்னைக்கு தான் வந்து இருக்கணுன்றது கிடையவே கிடையாது. மந்த்லி டூ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் வரும். அந்த டைம்லையுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி விரதம் இருக்கலாம். இல்லை முருகப்பெருமானுக்கு உகந்த விரத தினங்கள் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் இந்த விரதத்தை நம்ம கண்டு கடைபிடிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையோட மகிமைகளை பார்க்கலாம். நான் நிறைய வீடியோலேயும் ஷார்ட்ஸ்லேயுமே சொல்லியிருப்பேன், வெள்ளிக்கிழமை ராவு காலம் எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை ராவு காலத்தில் வந்து விளக்கேற்றி வழிபடுவது அவ்வளோ சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு காரியம் தொடங்குறதா இருந்தாலும் இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செவ்வாய்க்கிழமை அதுவுமா நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்குனீங்கனாலும் அது வந்து தோல்வியை வந்து உங்களுக்கு கொடுக்காதுன்றதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு லைஃப்பில் நிறைய பேர் சக்ஸஸ் ஆனவங்க இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடை கண்டிப்பாக செய்கிறவங்களா தான் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் நிறைய பிரார்த்தனை செய்வோம். ஆனால் உங்களுக்கு ஆண் வாரிசு வேணும்னு நீங்கள் மனதார முருகர் பெருமானுக்கிட்ட செவ்வாய்க்கிழமை வர சஷ்டியில் முருகனுக்கு முறையாக இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆண் வாரிசு அடுத்த சஷ்டிக்குள்ளே கண்டிப்பாக இது வந்து நடக்கும். நானுமே பார்த்தீங்கன்னா ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கந்த சஷ்டி விரதத்தை இருந்திருக்கேன். ஒரு ஒரு நாள் ஒரு அபிஷேகம் செஞ்சுட்டு அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் படைச்சி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுருப்பேன். ஸோ நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. ஸோ ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் வந்து முழுமையாக இருந்துட்டு அதே மாதிரி சூரசம்ஹாரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க வந்து மாப் பண்ணி விட்டுட்டு ஸோ குளிக்கிற தண்ணியில் கல் உப்பு மஞ்சள் எல்லாம் சேர்த்து குளிச்சுட்டு வந்து முருகப்பெருமானுக்கு பானகம் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஸோ விரதத்தை நான் அன்றைக்கே முடிச்சிட்டேன். ஏழாம் நாள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து திருக்கல்யாணம் மாதிரி வீட்லேயே கொஞ்சம் ரெடி பண்ணேன், அலங்காரம் பண்ணிட்டேன். ஸோ ஆறு நாள் ஒரு ஒரு நாள் அபிஷேகம் பண்ணேன் இல்லையா, அதை வந்து ஏழாவது நாள் வந்து ஒரு ஆறு அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு செய்து கடைசியாக பார்த்தீங்கன்னா சந்தன காப்பு அலங்காரம் செஞ்சு சுவாமியை வந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து, அதாவது கந்த சஷ்டி விரதம் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணு நாளைக்கு வந்து சந்தன காப்பு வந்து முருகப்பெருமானுக்கு செய்து நான் வந்து பூஜை ரூமில் நிலைநிறுத்தி வச்சுட்டேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கான ரீசன் வந்து நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே மறுநாள் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் இல்லையா? ஸோ நான் வந்து திருக்கல்யாணம் வீட்டில் வந்து நம்மளால் செய்ய முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன காப்பை அலங்காரம் பண்ணி பூஜை ரூமில் நிலைநிறுத்தி வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறமா நமக்கு நியர்பை முருகன் கோவில்னால் அது வந்து திருத்தணி தான். ஸோ ஆல் டைம் ஃபேவரேட் நம்ம திருத்தணி முருகர் தான். ஸோ லைவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ லைவ்லுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு லட்சார்ச்சனை பூஜை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நம்ம லைவில் பார்த்தோம். ஸோ திருக்கல்யாணம் அப்போ வந்து நான் லைவ் போடலை. ஏன்னா வந்து திருக்கல்யாணம் வந்து மனமார கண் குளிர பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணமே எனக்கு போயிடுச்சே தவிர ஸோ லைவ் வந்து நான் போடலை. ஸோ திருக்கல்யாணம்லாம் முடித்ததுக்கு அப்புறமா சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நியூ இயர் கேலண்டர் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கேலண்டரில் திருத்தணி முருகன் வழித்துணை வருவான் என்ற வேர்ட்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சா. ஸோ வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது அப்படின்னு எனக்கு அந்த கேலண்டர் பார்த்த உடனே தோணுச்சு. சரி, அந்த கேலண்டரை வாங்கிக்கலாம் சொல்லிட்டு போனேன். அங்கே கேலண்டர் சேல் பண்ணியிருந்தவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ அவங்க வந்து அந்த கேலண்டரை வந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்டாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக அந்த கேலண்டரை வாங்கிக்கிட்டு கோவில் பிரகாரத்தை ஒரு மூணு முறை சுற்றி வந்துட்டு பிரசாதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ எனக்கு வந்து கந்த சஷ்டி திருவிழா இது மாதிரி தான் வந்து போச்சு. ஸோ உங்களுக்கு கந்த சஷ்டி திருவிழா எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த கந்த சஷ்டி திருவிழாவை விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த சஷ்டிக்குள்ளே என் ஐயன் முருகன் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஸோ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு சிலர் வந்து என்கிட்ட அக்கா நம்ம சேனலில் வாழ்த்துக்கள் பதிவு, அதாவது பர்த்டே விஷஸ் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ வாங்க இன்றைக்கி பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். பிரேமா, அக்ஷயா, ஓவியா, சரவணன், யோகேஸ்வரி, தர்ஷிகா, லியா, விக்னேஷ், லித்தீஷ், அண்ட் யுவனேஷ், உங்கள் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றும் போல் என்றுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஸோ உங்களோட பர்த்டே விஷஸும் நம்ம சேனலில் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் மூலமாக அல்லது வாட்ஸ்அப் மூலமாக சொல்லுங்கள். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. Thanks for வாட்சிங். Bye bye.